எனக்கு மாணவர்களை பற்றி தெரியும், அது முன்னாள் மாணவர்களை பற்றி தெரியும். அதனால தான் உடனே ஓகேன்னு சொன்னேன். தஞ்சாவூரில் நான் இருக்கிற பொழுது அங்கே முன்னாள் மாணவர் சங்கம் இருக்கிறது. அதில் இந்த எயிட்டி ஃபைவ் அந்த ரேஞ்சில் தான் இருக்கிறாங்க, அந்த பொறுப்பில் உள்ளவங்களாம் இருக்கிறாங்க. நான் இது மூன்று ஆண்டுகள் அந்த முன்னாள் மாணவர் அந்த கூட்டத்தை, அது ரிஜிஸ்டர் பாடி, அதனால் ஜென்ரல் கவுன்சில் பொதுக்குழு கூட்டணும், செயற்குழு கூட்டணும், கூட்டி ஆடிட்டுக்கு ரிப்போர்ட் அனுப்பணும். ஆனால் அவசியம் அது கூட்டி ஆகணும். அதனால் பொதுக்குழு கூட்டுறதுக்கு நானே முயற்சி செய்வோம். பல மாணவர்கள் வருவார்கள். அதில் முதல்லலாம் ஐநூறு அறநூறு குறைந்தது முந்நூறு பேராவது இருப்பார்கள். அந்த ப்ளஸ் டூ மாணவர்களையும்.
இருக்கின்றீர்கள். இதையெல்லாம் பார்க்கும்போது மனதிற்கு மிகவும் இதமாக இருக்கின்றது. இது போல நினைக்க தோன்றுகின்றது. நாங்கள் ஒரு வாட்ஸ்அப் குழு இருக்கிறோம். நான் படித்த காலத்தில் ஒரு குரூப் இருக்கிறோம். அப்போ வந்து ஒரு நிகழ்வை உங்கள் முன் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். என்னுடைய ஃப்ரெண்டு எனக்கு வந்து ஒரு இன்விடேஷன் வச்சு, என்னுடைய மகனுக்கு வந்து திருமணம், அதனால நீங்கள் கண்டிப்பாக வரணும். அது வந்து கோவிலில் நடக்குது. அந்த கோயில் பக்கத்தில் ஒரு மண்டபம் இருக்குது. அந்த மண்டபத்தில் மற்ற சடங்குகள்லாம் நடக்குது, அங்கே நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. நானும் சரின்னு சொல்லி அனுப்பிட்டேன். ஆனால் போன பின்னாடி கொஞ்சம் நான் யோசித்து பார்த்தேன். திருமணத்தில் எது முக்கியமான நிகழ்வு? தாலி கட்டுறது. தாலி கட்டுறதுக்கு போகாமல் மற்ற சடங்குகளுக்கு போகிறது அது எப்படி அப்படின்னு எல்லாரும் போனேன். அந்த திருமணம் நடக்கக்கூடிய அந்த இடத்துக்கு போனேன். போன போது என்னுடைய ஃப்ரெண்டு என்னை ரொம்ப ஆச்சரியமாக பார்த்தாங்க. ஓடி வந்து என்னை கட்டி பிடிச்சிட்டு, இத்தனை உறவுகள் என்னோடு இருந்தா கூட இந்த இடத்துக்கு நீங்க வந்திருக்கீங்க வந்திருக்கீங்க இல்லையா, இதுதான் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அர்ச்சனை அரிசி கொடுப்பாங்க இல்லையா, அதை கொடுத்துக்கிட்டு வந்தவங்க என்கிட்ட வரும்போது என்கிட்ட கொடுக்கவே இல்லை, என்னைய தாண்டி போயிட்டாங்க. ஆனாலும் நான் பக்கத்துல உள்ளவங்கள்ட்ட எனக்கு கொஞ்சம் அரிசி கொடுங்கன்னு சொல்லி வாங்கி அந்த தாலிய மாணவர்கள் அப்படிங்கும்போது மதங்களை கடந்து எல்லாவற்றையும் கடந்து நிற்கின்ற ஒரு சூழ்நிலை. அதுவும் அறியாத பருவத்துல அம்மா அப்பாவோட கையை பிடிச்சிக்கிட்டு இந்த பள்ளியை நடத்தி கொண்டு இருக்கின்றார்கள். எங்க எல்லாருக்குமே ஒட்டுமொத்த ஆசை என்ன அப்படின்னாக்கா, எல்லாரும் சொல்லும் போதே சொல்லுவாங்க, நாங்க படிக்கும்போது ஆயிரத்துக்கு மேல பிள்ளைங்க எல்லாம் இருந்தாங்க அப்படின்னு. அதுதான் எனக்கும் ஆசை. நான் அந்த பள்ளியை விட்டு போறதுக்குள்ளார ஆயிரம் இல்லாட்டினா கூட பரவாயில்ல, ஓரளவு நம்ம அந்த பள்ளியை முன்னேற்ற வேண்டிய கடமை வந்து உங்கள் ஒவ்வொருவர்கிட்டையும் இருக்கு அப்படிங்கிறத நான் கேட்டுக்கொள்கிறேன்.
பாப்பா, பொம்மையை திருப்பு. ஆ
இந்த பள்ளியை சிறப்பான விதத்தில் வழி நடத்தி செல்கின்ற பொறுப்பை அளித்த உங்கள் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக்
தலைமை ஆசிரியர் அவர்கள் நம் பள்ளி ஆசிரியர்களுக்கு பொன்னாடை போர்த்தி நினைவு பரிசு வழங்குவார்கள்.
Thank you brother.
இருங்க ஜி, இருங்க ஜி.
இப்பொழுது நமது தாளாளர் தந்தை அவர்கள் ஆசிரியர்களுக்கு நினைவு பரிசு வழங்குவார்கள்.
ஆசிரியர் திருமதி ஆசிரியர் திருமதி ஜெசி ஜொசரிதா.
இந்த அவங்க வராங்க, லேடிஸ் வராங்க, நான் சொல்கிறேன். சொல்லுங்க ஜி. மறைச்சிக்காம
தாளாளர் தந்தையின் தலைமை உரை வாழ்த்துரை வழங்க அருட்தந்தை அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
முன்னாள் மாணவர்கள்.
திரும்பி திரும்பி எடுத்துக்கோங்க சார், மிட்டாய் எல்லாருக்கும் கொடுங்க.